ஐசோமெட்ரிக் நெக் எக்ஸசைஸ் இன்றைக்கி நான் சொல்லித்தரேன். அந்த ஐசோமெட்ரிக் நெக் எக்ஸசைஸ் இந்த ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரப்பீசியஸ் ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரப்பீசியஸ் அந்த கழுத்து வலிக்கும், ஒரு பக்கம் தலை வலிக்கும், இம்பேலன்ஸ் இல்லை தலை சுற்றுறது இல்லை வெர்டிகோ, காதுக்குள்ளே tinnitus, chest pain, breast pain, palpitation, அப்புறம் கையில் கரண்ட் விட்ற மாதிரி கை விரல் மரமரப்பு, இதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இந்த பாம் அதை வந்து இப்படி நெத்தியில் வச்சுக்கிட்டு கண் ஐ க்ளோஸ் பண்ணிக்கலாம். நேராக இருக்கணும். மைல்டு ப்ரெஷர் தான் கொடுக்கணும். கையால் தலையை அமுத்தணும், தலையால் கையை அமுத்தணும். One two three four five six seven eight nine ten. கொஞ்சமாக தான் ப்ரெஸ் பண்ணணும். நடுங்கிற அளவுக்கு ரொம்ப அதிகமாக ப்ரெஸ் பண்ணக்கூடாது. One two three four five six seven eight nine ten. Two one two three four five six seven eight nine ten. Two one two three four five six seven eight nine ten. Three one two three four five six seven eight nine ten. Three one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி ஏழு தடவை பண்ணுங்கள். இந்த எக்ஸசைஸ் நான் சொன்ன சிம்டம்ஸ் ரிலீவ் ஆகிறதுக்கும், கழுத்தில் எலும்பு தேய்மானமோ, cervicogenic pain, tension, stress, depression, anxiety இதனால் வரும் அப்படின்னா மன அழுத்தம், சோகம், கோபம் இதுல எல்லாம் வர்றதுக்கும், அப்புறம் ஆ, ஜவ்வு வீங்கி ஜவ்வு தொத்தி ஜவ்வு விலகி நரம்பு அழுத்திட்டு இருக்கிறதுக்கும், disc bulge, disc protrusion, disc prolapse, brachial neuralgia இதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.